கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் தேவ வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்று உங்களுக்காக நான் வாசிக்கப்படுகிற வேத பகுதி ஆதியாகமம் 45வது அதிகாரம் 2வது வசனம். அவன் சத்தமிட்டு அழுதான், அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். இங்கே வாசிக்கப்பட்ட வேத பகுதி, அவன் சத்தமிட்டு அழுதான், அதை அந்த வீடு மட்டுமல்ல மற்றுள்ளவர்களும் அங்கே இருக்கிற எகிப்தியர்களும் அதை கேட்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நாம் அழுவதுண்டு. சிலவங்க கஷ்டத்தில் அழுகிறாங்க, சிலவங்க பிரச்சனையில் அழுகிறாங்க, சிலவங்க விவிதமான நிலைகளில் அழுகிறது உண்டு. சிலவங்க அழுகிறது தெரியாது, சிலவங்க சத்தமிட்டு அழுகிறாங்க. ஆனா இங்கே நாம் பார்க்கப்பட்ட ஒரு அழுகை ஒரு வித்தியாசமான ஒரு அழுகை. என்னவென்று கேட்டால், சில வருடங்களுக்கு முன்பு கர்த்தர் யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த தரிசனத்தின் நிறைவாக இவர் அநேக இடங்களில் தள்ளப்படுகிறார். உங்களுக்கு தெரியும், பொட்டக்கிணற்றில் இவரை தள்ளப்படுகிறார்கள், போத்திபேரின் வீட்டில் அவமதிக்கப்படுகிறார், சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார். இது மற்ற ஆறாலும் அல்ல, சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டு இவ்விதமான பாடுகளை அவர் அனுபவிக்கிறார். ஏன் தெரியுமா? அவருக்கு கிடைத்த தரிசனத்தினாலே அவர் இந்த பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆனால் காலங்கள் கடந்தது, சில வருடங்கள் முடிந்தது. ஆனா சகோதரர்கள் ஒதுக்கப்பட்டாங்க. சிறைச்சாலை வழி அங்கே அநேக அவமானங்களை அனுபவித்து அவர் அந்த நாட்டின் இரண்டாமனாக வந்தார். அந்த நேரத்திலே அவங்க சகோதரர்கள் பார்த்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பட்டணத்தில் பெரிய ஒரு பஞ்சம் உண்டானது என்று காண்கிறோம். அதன் மூலமாக தானியம் கொள்ளும்படி அவர்கள் சகோதரர்கள் முன் வந்த பொழுது, யாரால் புறக்கணிக்கப்பட்டு பொட்ட கிணற்றில் தள்ள வீழ்த்தப்பட்டேனோ, யாரால் போத்திப்பேரின் வீட்டில் நான் அவமதிக்கப்பட்டேனோ, யார் காரணத்தால் சிறைச்சாலையில் நான் அடைக்கப்பட்டேனோ, அந்த நபர்கள் அவர் முன்னாடி வந்து நிற்கும் போது அவங்க மேல கோபத்தினால் அல்ல, ஆண்டவரே வருடங்களுக்கு முன்பு எனக்கு நீர் வாக்கு கொடுத்தீர், எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தீர், அந்த தரிசனத்தை இன்று நீர் நிவர்த்தி செய்திருக்கிறீர், அதனால் உமக்கு நன்றி சொல்லி அவர் சத்தமிட்டு அவர் உள்ளம் கதறி அழுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை உன் யாரால் புறக்கணிக்கப்பட்டாலும் எவ்விதமாக உன்னை தகர்க்கும்படி உன்னை நாசமடைய செய்யும்படி எழும்பினாலும் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறவர் உண்மை உள்ளவராயிருக்கிறபடியினால் உனக்கு பொட்ட கிணற்றிற்கும் போத்திப்பேரின் வீட்டில் அவமானத்திற்கும் சிறைச்சாலைக்கும் உன்னை அடக்கி வைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் வாக்கு கொடுத்தது மனிதன் அல்ல, வாக்கு கொடுத்தவர் கர்த்தராயிருக்கிறபடியினால். இன்றைக்கு உன் வாழ்க்கையில சில வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படி கர்த்தர் ஆசைப்படுகிறார். அதன் மூலமாய் ஒருவேளை நீ கஷ்டத்துல இருக்கலாம், ஒருவேளை நீ துன்பப்படலாம், ஒருவேளை நீ புறக்கணிக்கப்படலாம். இந்த யோசேப்பு அழுதது போல உன் வாக்குத்தத்தத்தின் நிவர்த்தியில் அதன் முடிவிலிருந்து நீ ஆனந்த கண்ணீரோடு அழுகிறதை பார்க்கும்படி கர்த்தர் உன்னை குறித்து ஆசைப்படுகிறார். உனக்குள் இருக்கிற வாக்குத்தத்தத்தை ஒருவராலும் அழித்து போட முடியாது என்று இன்று நான் மிக தெளிவாக உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்கு கர்த்தர் விலை வைத்திருக்கிறார், அதை மதிக்கிறார், அதை நிறைவேற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் மேல் இருக்கிற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. நீங்களும் என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இவர்கள் வாழ்க்கையில அற்புதத்தை நீர் செய்வீராக. இவர்கள் மேல் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த யோசேப்பை மாதிரி ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை நிவர்த்தியில் தேவ சமூகத்தில் அழுகிற குழந்தைகளாய் தேவன் மாற்றி ஆனந்த கண்ணீரை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.